வடமாகாணத்தில் விசேஷமாக ஆசிரியர்கள், அதிபர்கள், மாணவர்கள், பொதுவாக கல்வி சமூகம் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள் சம்பந்தமாக இலங்கை ஆசிரியர் சங்கம் இன்று நாங்கள் ஆளுநரும் விசேஷமாக கல்வி அமைச்சின் செயலாளர், மாகாண கல்வி பணிப்பாளர் உட்பட அதிகாரிகளோடு தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு. விசேஷமாக நாங்கள் கூறின காரணம் வந்து எங்களுக்கு தெரியும், தற்போது வடமாகாணத்தில் கஷ்ட பிரதேசங்களில் சேவை செஞ்ச ஆசிரியர்கள் 783 பேருக்கு மேலே இடமாற்றம் கேட்டிருக்கிறாங்க. ஆனாலும் அதுக்கான பதிலீடுகளுக்கான ஒரு தயாரும் வடமாகாணத்தில் இல்லை. 5 வருஷம், 6 வருஷம், 8 வருஷம் இப்படி அவங்களோட சேவை காலம் நிபந்தனையோடு தான் போயிருக்கிறாங்க. அவங்களோட சேவை காலம் முடிஞ்சு அவங்களுக்கு இப்போ வர்றதுக்கான இடமாற்ற சபைகளில் தீர்மானம் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு பதிலீடுகள் இல்லாத ஒரு பிரச்சனை உருவாகி இருக்குது. இப்போ பதிலீடுன்னு சொல்லி இந்த ஆசிரியர்கள் இடமாற்றத்தை இன்னும் பிற்போடுறதா இருந்தால் அவங்களுக்கு பெரிய ஒரு அநீதி நடக்குது. அதனால் இந்த பதிலீடுக்கு என்ன செய்கிறங்கிற காரணம் தான் எங்களுக்கு கோரிக்கையாக இருந்துச்சு. நியமனம் வழங்கக்குள்ள முறையாக அந்த நியமனங்கள் வழங்காதே நாங்கள் சுட்டி காட்டணும். இல்லை வந்து சில நியமனங்கள் விசேஷமாக இதுக்கு முதல் நடந்த நியமனங்கள் முறையாக அந்த பிளேஸ்மெண்ட் செய்யாத ஒரு பிரச்சனையால தான் அந்த பிரச்சனை உருவாகி இருக்குது. அதுக்கு ஒரு தீர்வு வழங்க வேணுங்கிறது. அதோடு எங்களுக்கு தெரியும் அதிபர் நியமனங்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள் நியமனங்கள் முறையாக இந்த நியமனங்கள் செய்யணும் நாங்கள் உறுதியாக நாங்கள் சொன்னோம். அதுக்கான சுற்றறிக்கைகள் இருக்குது, அதுக்கான செயல்பாடுகள், அந்த செயல்பாடுகளோடு செய்யணும். அடுத்தது கல்வியில் நடந்த கடந்த காலங்களில் நடந்த மோசடிகள் இருக்குது. இந்த மோசடிகள் சம்பந்தமான முறையான விசாரணை நடந்ததில் அந்த விசாரணைகளில் என்ன நிலையில் இருக்குது, அந்த விசாரணைகளை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கான செயல்பாடு என்னதுங்கிறத நாங்கள் பேச நடந்தது. நாங்கள் காண்றோம் பாடசாலை மாணவர்களோட காசு அறுவடை செயல்பாடை நிறுத்த சொல்லி நாங்கள் சொன்னோம். அதோடு மாணவர்களோட கல்வியில் எங்களுக்கு தெரியும், இப்போ விசேஷமாக ஒவ்வொரு நிறுவனங்கள் மாகாணத்தில் பரீட்சை செயல்பாடுகளில் போகிறது, மாகாண பரீட்சைகளுக்கு காசு அறுவடை நடக்குது. இந்த செயல்பாடுகள் வேணாம். மாணவர்களுக்கு காசு அறுவடை செயல்பாடும் பரீட்சைகளுக்கு காசு அறுவடை செய்ய வேணாம்ங்கிற காரணத்தை நாங்கள் சுட்டி காட்டணும். அதோடு எங்களுக்கு தெரியும் விசேஷமாக வவுனியா பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் வவுனியாவில் கூட இங்கிலீஷ் மீடியம் ஒரு சயின்ஸ் செய்கிறதுக்கு ஸ்ட்ரீமில் படிக்கிறதுக்கு ஒரு இந்த வடமாகாணத்தில் இன்னும் அதுக்கான ஒரு பாடசாலை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த கல்வியில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் நாங்கள் பேசியிருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்கிறோம் இந்த ஆளுநர் இந்த பிரச்சனைகள் தீர்வு வழங்கும். நாங்கள் இதுக்கு முதலும் பல ஆளுநர் கூட பேசியிருக்கிறோம். ஆனால் அந்த பேசுனதெல்லாம் சில இதுகள் நடைமுறைப்படுத்தாமல் பல காலமாக இருந்திருக்குது. கல்வியில் கடந்த காலங்களில் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் கையீட்டுகளால் பல பிரச்சனைகள் நடந்திருக்குது. அப்போ அதுகளை சீர்திருத்த வேண்டும்ங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. கடந்த காலம் செஞ்ச எங்களுக்கு தெரியும், டக்ளஸ் தேவானந்தா இருக்கலாம், வேறொரு ஆளாக இருக்கலாம், அவங்களோட அரசின் கையை பயன்படுத்தி அவங்க பல செயல்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க. கல்வியில் நடக்கிற இந்த அநீதியான செயல்பாடுகளுக்கு ஒரு முடிவுன்னு காட்ட வேண்டும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் எல்லா பிரச்சனைகளும் நாங்கள் ஒன்று நான் சுட்டி காட்டியிருக்கோம்.